ல எல்லைய துவாக்களையும் அங்கீகரித்து இம்மை தொடர்பு கேட்டுக்கொண்டு நம்முடைய சங்கத்தினுடைய அவைப்பாளகர் சாஹிபே அவர்கள் டிரைவர் வேலை தேடிக்கொண்டிருக்கின்றார் வாய்ப்புள்ளவர்கள் டிரைவர் பணியை இருந்தால் தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் அடுத்து இன்று மாலை நாலு மணி முதல் தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் கோய்த்தில் இருக்கக்கூடிய திப்பு அம்பேத்கார் பெரியார் வாசகர் ஓட்டம் சார்பாக புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவந்த நிகழ்வு நடைபெறுகின்றது தாயத்திலிருந்து மூன்று சிறப்பு வருகை தந்திருக்கின்றார்கள் வாய்ப்புள் அனைவரும் பங்கேற்குமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய நம்முடைய இந்த குடியரசு தின நிகழ்ச்சியினுடைய சிறப்பு பேச்சாளராக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் சகோதரர் பழனி ஷஹான் அவர்கள் இப்போது பேச இருக்கின்றார்கள் அவர்களை வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம் அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக சங்கத்துடைய தலைவர் நாசர்பாய் போல சாய்பாய் இருவரும் சேர்ந்து அவர்களை சால்வி அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள் தோழர் ஷஹான் அவர்கள் பழனியை சார்ந்தவர்கள் இளம் வயது ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஒரு சிறந்த போராளி வழக்கறிஞர் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்கான தீர்வுகளை கண்டு கொண்டிருக்கின்றார் எல்லாம் அல்லாஹ் ஷாஹா இவருக்கு நடித்த ஹயாத்தை குறித்து இன்னும் பல செயற்பாடுகளில் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று நாம் துவா செய்கின்றோம் இங்கே சுருக்கமாக உரையாற்றினாலும் இன்று மாலை நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் விரிவாக உரையாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் அவர்களை நம்முடைய பள்ளிவாசலுக்கு பேசுவதற்கு அழைத்து வந்த திப்பு அம்பேத்கார் பெரியார் வாசக வட்ட தோழர்களுக்கு நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு தோழர் பழனிசாஹன் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றனர் அல்லாஹும சலி முகமதின் வாலா ஆலி சயதுனா முகமதின் ஒபாரிக்கு வசல்லிம் அலை புகழனைத்தும் ஏக இறைவன் வல்ல இறைவன் அல்லாஹ் சுபானதாலா ஒருவனுக்கே உரித்தானதாக எம்பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலேசல்லம் அவர்கள் மீதும் கண்ணித்திற்குரிய போற்றுதலுக்குரிய சங்கைக்குரிய கலிஃபாக்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாவியன்கள் மீதும் தபா தாவியங்கள் மீதும் இன்னும் உலகெங்கிலும் இஸ்லாமிய கோட்பாட்டை கொண்டு சேர்த்து இஸ்லாமிய சமயத்தை பழுகி பெருகச் செய்த பெரும் பணியை நிகழ்த்திய வழிமார்கள் மீதும் இங்கே குளிர் இருக்கக்கூடிய ஈமான் கொண்ட நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக சலாம் அழைக்கும் வர்ஹமுத்துள்ளாகியோ வர சங்கைக்குரிய ஒரு மாதம் ரமலானை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதம் நமக்கு முன்னால் இங்கே ஜும்மா வயான் செய்த மதிப்பிற்குரிய கலில் பாக்கவி மௌலானா அவர்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை நம்முடைய பகிர்ந்து கொண்டார் அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் ஜும்மா தினத்தில் மேன்மை பொருந்திய பள்ளிவாசல் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த திப்பா அம்பேத்கர் பெரியார் வாசக வட்ட தோழர்களுக்கும் அதேபோல் கொய்த் தமிழ் இஸ்லாமிய சங்கத்திற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை பகிர்ந்து கொள்கிறேன் எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாத்தையும் விடவும் விசயநானத்தில் கூடுதலானவனாக நான் இருக்கவில்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதள காலகட்டத்தில் எல்லோருக்கும் எல்லாமும் தெரியும் குறிப்பாக இஸ்லாமத்தை குறித்தும் அதன் கோட்பாட்டை குறித்தும் உங்களுக்கு எடுத்து எம்புகிற அளவிற்கான வயதோ அனுபவமோ அறிவோ எனக்கு இல்லை என்று நான் நம்புகிறேன் இருந்தாலுமே கூட வாழ்க்கை சூழலில் வாழ்க்கை ஓட்டத்தில் நாம் பலவற்றை மறந்தவர்களாக அதன்பால் கவனமற்றவர்களாக இருக்கிற பொழுது இப்படிப்பட்ட தருணங்கள் அவற்றை நம்மிடையே மீட்டு உருவாக்கம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது என்கிற அடிப்படையில் மட்டுமே உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இன்று இந்த நிகழ்வு இந்திய குடியரசினுடைய எழுபத்தி ஏழாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு இந்திய குடியரசு அமைந்து எழுபத்தி ஏழாவது ஆண்டு இன்னும் இரண்டு நாட்களில் வரவிருக்கிறது இந்திய விடுதலையிலும் இந்த அரசியலமைப்பு உருவாக்கத்திலும் இந்த இந்திய தேசத்தின் கட்டமைப்பிலும் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்பது அளப்பரியது பாரிய பாரிய ஒன்று அதை விரிவாக பகிர்ந்து கொள்வதற்கு நேரம் போதாத ஒன்று ஏனென்றால் இது ஜும்மாவுடைய தினம் இந்த ஜும்மாவிற்கு பிறகுதான் நாம் உணவு சாப்பிட போக போகிறோம் என்பதால் அந்த நேரத்தின் அருமை கருதி மிக விரிவாக பேசாமல் சில விஷயங்களை மட்டுமே சுருக்கமாக இங்கே பதிவு செய்கிறேன் இது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற நிகழ்வு என்றாலுமே கூட முஸ்லீம்களுடைய தியாகங்கள் அளப்பரிய தியாகங்களை குறித்து இங்கு பல்வேறு நபர்களும் பல கோணங்களிலும் பேசப்பட்டதை பல தகவல்கள் பரப்ப பகிரப்பட்டதை நீங்கள் எல்லோரும் நன்கு அறிவீர்கள் ஆனால் இன்று என் நிலவை முஸ்லீம்களுடைய நிலவி என்னவாக இருக்கிறது சுதந்திர இந்தியாவில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை ஒரு முறை இங்கே மீளாய்வு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அரசியல் ரீதியாக எந்த விதமான விமர்சனங்களையோ கண்டனங்களையோ நான் இங்கே முன்வைக்க விரும்பவில்லை நாம் நமக்குள் செய்து கொள்ளக்கூடிய சுய பரிசோதனைகளை மட்டுமே இங்கே பகிர நினைக்கிறேன் இந்திய சுதந்திரத்துக்கு பின்னால் முஸ்லிம்கள் மீது மிகப்பெரிய முத்திரை பாகிஸ்தான் பிரிவினையொட்டி ஏற்படுத்தப்பட்டது அன்றைய சூழலில் அதை எதிர்த்து இந்த இந்திய முஸ்லிம்களுடைய வேர் இந்த மண் இது இந்த மக்களுடைய தேசம் இது எங்களுடைய தேசம் என்று ஒரு அரசியல் கட்சியிலே தலைமையேற்று அதை பறைசாட்டிய கண்ணித்திருக்குரிய காகிதம் தவறுகள் இந்த நிலத்திலே போற்றுதலுக்குரியவர்கள் இந்த சுதந்திர குடியரசு தின விழாவினுடைய இந்த சமயத்திலே அவரை நாம் நினைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது நாடெங்கிலும் கலவரங்கள் பிரிவினைவாத முத்துழையோடு முஸ்லீம்கள் மீது மிகப்பெரிய இனப்படுகொலைகள் அந்த சூழலில் இந்த சமூகத்திற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி அந்த அச்சத்தை நீக்கி நாம் இந்த மண்ணிற்குரியவர்கள் இந்த மண் எங்களுக்குரியது என்று எல்லா மட்டங்களிலும் பேசி நமக்கான இருப்பை உறுதி செய்த கூடிய மகத்தான ஒரு தலைவர் கண்ணித்திற்குரிய காகிதம் உள்ளத்தவர்கள் அதன் நீச்சியாக முஸ்லீம்கள் கல்வி ரீதியாக ஒரு குறிப்பிட்ட கால வட்டம் வரை மேலிருந்து வந்தார்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்போதில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து வரை முஸ்லீம் இந்திய கல்விச் சூழல் ஒரு ஆரோக்கியமான ஒன்றாக இருந்தது ஆனால் அதன் பின்னாக படிப்படியாக குறைந்து இன்று கவலை தரக்கூடிய நிலத்தில் நிலைமையில் உள்ளது நாம் நினைக்கலாம் எல்லோரும் இன்று இளங்கலை ஒரு யூஜி படிச்சிருக்கிறோம் எல்லோரும் இன்றைக்கு ஒரு பிஜி படிச்சிருக்கிறோம் ஆனால் அந்த கல்வியை நாம் எந்த தளத்தில் பயன்படுத்துகிறோம் கற்ற கல்வி எந்த தளத்தில் பயன்படுத்தப்படுகிறது நாம் கற்ற கல்வியின் ரீதியாக அந்த துறை ரீதியாக பயணிக்கிறோமா அல்லது நாம் வே வேறு என்ன வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம் என்ற என்பதை ஒரு துறை சிந்திக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு அரசு அலுவலகங்கள் இங்க எடுத்துட்டீங்கன்னா இந்தியாவில் தனக்கு கிடைத்திரு கல்வியின் ரீதியாகவும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு ரீதியாகவும் அதை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள் தலித் சமூகத்தினர் எந்த அரசு அலுவலர்களுக்குள் நீங்கள் சென்றாலும் ஒரு குறிப்பிடப்பட்ட சதவீதத்தில் நீங்கள் அவர்களை காணலாம் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் ஆர்கனைஸ்ட் என்று வரையறுத்து கொடுத்தார்கள் அதை அவர்கள் அப்படியே போற்றி பாதுகாத்து அதனை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி வந்திருக்கிறார்கள் ஆனால் துரதிருஷ்டவசமாக முஸ்லீம் சமூகம் அப்படிப்பட்ட திசையை நோக்கி பயணிக்கவே இல்லை இது கல்வி ரீதியாகும் பொருளாதார ரீதியாகவும் நாம் வளமற்றவர்களாகத்தான் இருக்கிறோம் பொருளாதார பொருளாதார வலிமை என்பது மிக முக்கியமானது அனலம் பெருமானார் நபிகள் நாயன் சொல்லலா வளேசலம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போன பொழுது தன்னோடு வந்த மதினத்து மக்கா சகாபாக்களை பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்துவதற்கு அங்கு இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்களிடையே கோரிக்கை வைத்து எல்லோரையும் பொருளாதாரத்தில் சமநிலைப்படுத்தினார் ஒரு பொருளாதார வலிமையை ஒரு முன்மாதிரியாக அங்கே வடிவமைத்து காட்டினார் ஆனால் நமக்கு அப்படிப்பட்ட திட்டங்கள் ஏதாவது இங்கே வலுவாக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை அப்படிப்பட்ட ஒரு திட்டங்கள் நம்ம இடையே வலுவாக இல்லை மகளாக்கள் இயங்குகிறது பள்ளிவாசல் இயங்குகின்றன ஆனால் சமூகத்தினுடைய வளர்ச்சியில் அது என்ன பங்களிப்பை செய்திருக்கிறேன் என்று பார்த்தால் போற்றுதலுக்குரிய அல்லது கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு பணிகள் அங்கே நடைபெறவில்லை ஆனால் சாத்தியப்பட்டிருக்க வேண்டுமா என்று பார்த்தால் அது சாத்தியப்பட்டிருக்கும் மகளா ஜமாத்துகள் நினைத்திருந்தால் அது சாத்தியப்பட்டிருக்கும் ஆனால் அந்த திசையை நோக்கி சிந்திப்பதற்கே நமக்கு வழி இல்லை என்ன காரணம் முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே நிலவக்கூடிய உள்குழப்பங்கள் உள்பூசல்கள் குறிப்பாக இடத்திலே பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா மகலா ஜமாத்துக்கினுடைய ஒரு பொறுப்பற்ற நிலை ஒரு வருத்தமான விஷயம்தான் நம் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அவையில் சில குறைகளை பகிர்ந்து கொள்வது அது சீர் செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்திலே தவிர யாரையும் குறை சொல்லி யாரையும் குறைத்து மதிப்பிடுவது அல்ல அந் இந்த வார்த்தைகள் அப்படிப்பட்ட பொருளில் அமைந்துவிடக்கூடாது குறிப்பாக இன்று வழக்கறிஞர் பணி செய்து கொண்டிருக்கிறோம் எங்களிடையே வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை பார்க்கிறோம் எப்படி சரிய அடிப்படையில் ஜமாத்துகள் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பொறுப்பை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அப்படி இந்த திருமண உறவில் ஒரு பிரச்சனை வருகிற பொழுது ஒரு பிணக்குகள் ஏற்படுகிற பொழுது அதை தீர்த்து வைக்கக்கூடிய நீதிமன்றமாகவும் இந்த பள்ளிவாசல் மகளாக்கள் இந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் தான் இருக்க வேண்டும் அதுதான் சரியது ஆனால் அப்படி நடைபெறுகிறதா நிக்கா பள்ளிவாசலில் நடைபெறுகிறது விவாகரத்துகள் கேட்டு வழக்கறிஞர் அலுவலகத்திலும் நீதிமன்றத்துக்கும் வந்து கொண்டே இருக்கிறது என்ன காரணம் சமரசம் பேசி வைப்பதற்கு ஒரு குடும்பத்தில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு யாரும் முன்வரவில்லை மகளாக்கள் நிர்வாகங்களாக சுருங்கிவிட்டன ஒரு கட்டிடத்தை நிர்வகிக்கக்கூடிய வரவு செலவு கணக்குகளை பார்க்கக்கூடிய ஒரு நிர்வாகங்களாக சுருங்கி தனக்கான பொறுப்புகளை மறந்து நிலையில் இயங்குகின்றன இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பள்ளிவாசனுடைய நிர்வாகங்களை நாம் கவனத்தில் இருக்கிறோம் பல நிர்வாகங்கள் போதிய வருமானமின்றி தத்தளிக்கின்றன ஏன் அப்படிப்பட்ட நிலை எத்தனை பள்ளிவாசல்கள் நிரந்தர கொண்டிருக்கின்றன எண்ணி பாருங்கள் எத்தனை ஒரு நிரந்தரமான வருமானம் இருக்கு ஒவ்வொரு மாதமும் இமாமத் செய்யக்கூடியவர்களுக்கு கூட போதிய அளவுக்கு உடனடியாக சம்பளம் கொடுக்க முடியாத நிலை ஒரு பள்ளி நிர்வாகத்தில் இமாமத் செய்யக்கூடியவர்கள் அல்லது மோதினாராக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை குன்றினால் அவர்கள் ஒரு ஓய்வு காலத்திற்கு சென்றால் அவர்களுக்கு போதிய அளவுக்கு ஒரு பொருளாதாரம் செய்ய முடியாத ஒரு நிலைமை இப்போ பள்ளிவாசலுடைய வருமானம் என்பது வாசிகளின் நம்பி மட்டுமே இருக்கின்றது அது தவறு கிடையாது எல்லோருடைய பங்களிப்பு முக்கியமானது இந்த ஹதியாக்கள் முக்கியமானது பள்ளிவாசலுக்கு அந்த ஜக்காத்துக்கள் ஹதியாக்கள் முக்கியமானது அதே சமயம் ஒரு பள்ளிவாசலுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு வருவாயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டமைப்பை குறித்து இங்கே சிந்தனைகளே கிடையாது தனித்து இயங்க வேண்டும் ஒரு பள்ளி நிர்வாகம் எந்த பிற அதியாக்களையும் பிற பொருளாதார உதவிகளையும் எதிர்பார்க்காமல் அது தனித்து எங்கே வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இங்கே காணும் அப்ப எங்கே சுணங்குறோம் வசதி உள்ளவர்கள் பள்ளிகளுக்கு வக்பு செய்வது சுணங்குகிறோம் இன்னொரு பிரச்சனை வக்பு செஞ்சா இன்னைக்கு வேற சிக்கல்ல போய் நிக்குது அது தனியாக விவாதிக்க வேண்டிய விஷயம் ஆனால் நிரந்தரமான வருவாய் தரக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தவில்லை அடுத்தது இந்த நிலை சரியானால்தான் சமூகத்தில் நலிவுற்ற நபர்களுடைய எண்ணிக்கை குறையும் நலிவு ஒரு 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 பொருளாதார ஏற்றத்தாழ்வை நம்மால் சமன்படுத்திவிட முடியாது கட்டாயமாக முடியாது அந்த அந்த ஏற்றத்தாழ்வு இருந்தே தான் இருக்கும் அது ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு பொருளாதாரத்தில் உயரலாம் ஒரு கட்டத்தில் தாளலாம் இருந்தாலுமே கூட அப்படிப்பட்ட ஒரு நிலையை வளராமல் ஒரு பொருளாதார மேம்பாட்டை உருவாக்க வேண்டிய திட்டம் நம்முடைய இருக்க வேண்டும் வேறெந்த சம அடுத்தது வேறெந்த சமூகத்தை விடவும் வேறெந்த சமூகத்தை விடவும் வரதட்சணை நம் சமூகத்தில் மிகப்பெரிய கொடுமையாக நிற்கிறது அங்கே பார்க்கக்கூடிய பல வழக்குகளையும் பிரதானமாக அதான் நிற்கிறது அல்லது ஈகோம் இந்த ரெண்டு கோணங்களும் தான் நிற்குது அப்ப இந்த வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகள் அது ஒரு பக்கம் நடக்கட்டும் ஆனால் அது ஒரு பக்கம் நடக்கட்டும் ஆனா பள்ளிவாசல்களில் வந்து ஒரு இந்து கோயில்கள் முன்னா முன்பாகவோ கிறிஸ்துவ தேவாலயத்தின் முன்பாகவோ அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் போய் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன் யாராவது கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு கையேந்தி நிற்கக்கூடிய யாசகம் கேட்பவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறான்னு போய் நிற்கக்கூடியவங்களை எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுதா ஆனால் கொமருகாரியம் இருக்குதா உதவும் தான்னு நிற்கக்கூடிய அவலம் நம் சமூகத்தில் தான் நிலவுகிறது வேற எந்த சமூகத்திலையும் கிடையாது நம் சமூகத்தில் மட்டும்தான் நிகழ்கிறது அடுத்தது வரதட்சணை வாங்குவது அது தனி அதெல்லாம் நீண்டு போகும் ஆனால் இந்த நிலை ஏன் தொடர்கிறது ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால அல்லது ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் இந்து நாளிதழில் ஒரு செய்தி வந்தது ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு போதிய வசதி இல்லாம அவங்க போய் பொது நன்கொடை கேட்குறாங்க யாருக்கிட்டையும் கிடைக்கல இது செய்தி ஆகுது இந்த செய்தி வெளியானதுக்கு பின்னால் அவர்களுக்கு பொருளுதவி செய்யப்பட்டு அந்த பெண்ணுக்கு திருமணம் நடைபெறுகிறது அந்த செய்தியும் தமிழ் இந்த வெளியில் பதிவு செய்யப்படுகிறது இப்படிப்பட்ட சம்பவம் வேறு எந்த சமூகத்தில் சமகாலத்தில் நிகழ்ந்திருக்கிறதா என்பதை நாம் ஒருமுறை முறை யோசித்து ஆக வேண்டும் இதுதான் இன்றைய சமூகத்தினுடைய யதார்த்த நிலையாக இருக்கிறது அவ்வள நிலையாக இருக்கிறது வருத்தத்திற்குரிய நிகழ்வு மாற்ற வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இது அடுத்தது நான் முன்னரே குறிப்பிட்ட மாதிரியான பொருள் பொருளாதார வலிமை நாம் சேவை மனப்பான்மையோடு பல விஷயங்களை இங்கே செய்கிறோம் பல விஷயங்களை செய்கிறோம் குறிப்பா ஒவ்வொரு மகளாக்களையும் நம் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில மகளாக்களில் உணவு வழங்குறாங்க மாத மாதம் மளிகை பொருட்களை வழங்குறாங்க இப்படிப்பட்ட ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்குது ஆனாலுமே கூட ஒரு நிரந்தரமான ஒரு வருவாயை அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் அதைத்தானே ரசோலா கற்றுக் கொடுத்தார்கள் எல்லாரும் பொதுவாக எல்லாருக்குமே தெரியும் மீனை பிடித்து உண்ண கொடுப்பதை விட மீனை பிடிக்க கற்றுக் தான் மிக முக்கியமான பணி இல்லையா நாம் இஸ்லாம் மறுமலர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளை கடந்து வந்து விட்டோம் இந்தியாவில் இஸ்லாமும் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது அல்லது குறிப்பிட்டு இந்த சுதந்திர இந்தியா கணக்கிலாவது எடுத்துக்கொள்வோம் எத்தனை ஆண்டுகளாக நாம் இன்னும் இந்த இந்த நிலையிலே நீடிப்போம் இப்ப நம்மளுடைய புற அரசியல் அழுத்தங்கள் இருக்கிறது இல்லையா இந்த புற அரசியல் அழுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த அக சூழல் மிக முக்கியமான காரணம் நான் முன்னர் குறிப்பிட்ட மாதிரியான இந்த வரதட்சணை கொடுமை இது சார்ந்த திருமண விவகாரங்கள் இது நீதிமன்றத்துக்கு அதிக அளவில் வருகிற பொழுது இது அதிக அளவில் வருகிற பொழுது தன்னியல்பாக பொது சிவில் சட்டத்தை நோக்கிய குரல்கள் நார்மனி செய்யப்படுது அவங்களுக்கான களத்தை யார் அமைச்சு கொடுக்கிறார் அதற்காக அவர்களுடைய அக்கிரமங்களையோ அநியாயங்களையோ அவர்களுடைய அடக்குமுறைகளையோ நாம் நியாயப்படுத்தவில்லை ஆனால் அவர்கள் அந்த திசையை நோக்கி நகர்வதற்கான பாதையை யார் இலகுவாக்கி கொடுப்பது அல்லது யார் சாதகமாக்கி கொடுப்பது அனைத்தும் நம்மிடையே நிகழக்கூடிய தவறுகள் தான் இப்ப அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகிறான் மூன்றாவது தியாயம் இந்த மனித சமூகத்தில் இந்த மனித சமூகத்தில் உங்களை மேன்முடையவர்களாக ஆக்கியிருக்கிறோம் ஏனென்றால் நீங்கள் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறீர்கள் மேலும் அல்லாஹை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே இந்த சமூகத்தை குறித்து இந்த உம்மத்தை குறித்து சுட்டிக்காட்டுகிறானே நாம் நடைமுறை வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்கிறோமா இந்த கொள்கை இது ஒரு ஒரு மதமாக சுருக்கி நீங்கள் அணுக வேண்டாம் சமயங்கள் என்கிற பார்வை கடந்து இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு இறையல் கோட்பாடு வாழ்வியல் கோட்பாடு இந்த கோட்பாட்டை வளர்த்தெடுத்து இதை உலகம் முழுக்க பல்கி பெருகச் செய்வதற்கு பெருமானார் நபிகள் நாய் அலிசலம் அவர்கள் தாய் நகர வீதியிலே பட்டார்கள் யார் அவர் அவரை படைக்கவில்லை என்றால் இந்த பூ உலகவே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானே என்னுடைய தோழர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற குறிப்பிடுகின்றானே அப்படிப்பட்ட ஒரு நபி உலகத்தில் தோன்றிய அனைத்து நபிமார்களுக்கும் அமீராக சுட்டப்பட்ட அமீராக இருக்கக்கூடிய நபி அந்த நபி இந்த கோட்பாட்டை வளர்ப்பதற்கு தாய் நகரத்திலே கல்லடிப்பட்டார் நேசித்த மக்கா நகரை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் ஆனால் அவருடைய பின்பற்றாளர்களாக இருக்கக்கூடிய நாம் அந்த கோட்பாட்டில் எவ்வளவு கவனமற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் ஒரு கோட்பாட்டில் கவனமற்று இருக்கிற பொழுது எதிரிகளுடைய கை ஓங்கத்தான் செய்யும் நிச்சயமாக எதிரிகள் கை ஓங்கத்தான் செய்யும் உகதனுடைய யுத்தம் அதற்கு ஒரு வரலாற்று ஆதாரம் இஸ்லாமிய வரலாற்று ஆதாரத்தில் அது முக்கியமானது அங்கே கொடுக்கப்பட்ட ஒரு ஆணையை மீறப்பட்ட மீறப்படுகிற பொழுது அந்த உகதனுடைய வெற்றி களம் மாறுபடுகிறது அப்படித்தான் நம்முடைய கோட்பாட்டு தளத்திலிருந்து நாம் பிசகினால் கை ஓங்கத்தான் செய்யும் நம்மளுடைய கோட்பாடு அங்கே கேள்விக்குறியாகும் நம்மளுடைய இறையியல் அங்கே கேள்விக்குறியாகும் நம்மளுடைய மத சுதந்திரம் அங்கே பறிக்கப்படும் கட்டாயமாக அது நிகழும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இன்னும் வீரியமாக நிகழ்வதற்கான சாத்தியங்கள் அங்கே இருக்கிறது இன்று நாம் ஒவ்வொன்றையும் இங்கே அச்சத்தோடு அணுகுகிறோம் நாளை ஒருவேளை முகாம்களிலே நாம் அடைக்கப்பட்டு விடுவோமா என்கிற ஒரு அச்ச மனநிலை ஒவ்வொரு முஸ்லீம்களிலும் உள்ளங்களிலும் இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அதற்கெல்லாம் காரணம் இந்த அக ரீதியிலான அரசியல்கள் அக காரணிகள் அது களையப்பட வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களிடையே வேதனையோடும் ஆழ்ந்த தேவைகளாக இது இருக்கிற பட்சத்தில் அவற்றை உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொண்டு இந்த வாய்ப்பினை பெற்றதற்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை கூறிக்கொண்டவனாக இன்று மாலை தஸ்மா டீச்சர்ஸ் சொசைட்டியில் பழனி பாபா தலைவன்குரல் என்கிற நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது அதற்கு தங்கள் எல்லோரையும் அன்போடு இந்த இடத்திலே அழைக்கிறோம் அதே போல் இந்த நிகழ்வு முடித்துவிட்டு எதிர்வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய நானும் வழக்கறிஞர் உமர்கயன் அவர்களும் கோயத்தில் இருந்து இஹ்ராம் அணிந்து உம்ரா பயணம் மேற்கொள்ளவிருக்கிறோம் சா அல்லாஹ் உங்களுடைய துவாவில் எங்களை இணைத்து கொள்ளுங்கள் அல்லாஹ் போதுமானவன் அலைக்கும் அலாம் வலைக்கம் வரகமத்துல வரகாத்து ஒரு இளம் வயதில் ஒரு சில ஆளுமையாக தான் பற்ற பெருகே சமூகத்திற்கு பயன்படுத்தின தெளிவாக நிதானவனாக ஒவ்வொரு வாரத்தையும் சேர்ந்து நம்முடைய உள்ளவர்களுடைய சமகால நிறைவுகளை மகலாஜமாக இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சிந்திப்பதற்கு வார்த்தைகளை நம்முடைய சுற்றுப்புறைய நம்ம எப்படி நம்ம சொல்கிறோம் நீங்கள் மாற்றிக்கொள்ளாதவரை அந்த இதுதான் ஏன்னா அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை நம்முடைய நம்மளுடைய சூழல் எல்லாத்தையும் நாம் அமிகள் பெருமான சகாபாத்தையும் கட்டுப்படுத்த முடியும் மாற்றிக்கொண்டு என்று சொன்னால்தான் எதிர்கால தலைமுறை சிறந்த தெளிவாக சென்றுக்கூடிய விஷால அவருக்கு இன்னும் நேரம் கொடுக்க வேண்டும் வாய்ப்புகள் வாழ வேண்டும் நல்லா காலத்தில் ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தையும் நாமும் ஏற்பாடு என்ற நம்பிக்கையில் தந்தேன் கும்பரமும் சென்றார்கள்

برحمتك يا